இங்கே தாங்க பைக்கு ரெண்டல் போட்டிருக்காங்க. இதான் நம்ம பைக்கு. பைக் எடுத்துகிட்டு போகிறோம், வாங்க போகலாம். போட்டில் போகிறாங்க, நம்மளும் துடுப்பு போட்டுட்ருக்கோம். ஹலோ ஹலோ, நம்ம இப்போ வந்து ஒரு கேவுக்குள்ளே போகிறோம். நேரு எப்படி இருக்கு பாருங்க இந்த குகை. அப்படியே தலையை முட்டுற மாதிரி தான் இருக்குது குகை. எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க இந்த குகை. கண்டிப்பாக வியட்நாம் வாங்க. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ நின்பிங்கில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு மூணு இடத்துக்கு போக போகிறோம். வாங்க, என்ன இடத்துல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தங்கியிருக்க ஹோட்டல் தான் இது. சூப்பரான அட்மாஸ்பியர், அருமையாக இருக்குது. இந்த மலை அடிவாரத்தில் இருக்குது ஹோட்டலு. இதுதான் ஹோட்டலோட என்ட்ரி. வாங்க நம்ம அப்படியே கீழே போவோம். நம்ம ஹோட்டலுக்கு போகிற பாதை எப்படி இருக்குது பாருங்கள். ஹோட்டலு ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஹோட்டலு. காலையில் இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. Breakfast was also very good. இதுக்காப்பில் பாருங்கள், அழகாக ஒரு குட்டி பிரிட்ஜு. இது நம்ம room. Hotel. First spot
Yeah, this is same place is for the boat tour.
Same place boat. Okay okay, thank you.
Trang An. This is the first spot, Trang An.
Yeah. Trang An.
Okay, thank you. நாம் நம்ம ஹோட்டல்லேருந்து கிளம்பி முதல் இடமான Trang An போகிறோம். அங்கே வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. உள்ளே போயிட்டு நிறையா கோயில் பகோடாலாம் இருக்குது. போட்லேயே கூப்பிட்டு போவாங்க. வாங்க, என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நாம் அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதுதான் நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டலு. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுபா.
வாங்க போகலாம். இன்றைக்கி நாம் வந்து பைக் எடுத்துகிட்டு தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நேற்றே பைக் பேசி வச்சுட்டோம். ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு, காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு பத் பத்து மணி வரைக்குமா. வாங்க இப்போ போய் நாம் பைக்கை ரெண்டில் எடுத்துகிட்டு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவோம். நம்ம கூட நம்ம நண்பர் வினோத் ட்ராவல் பண்ணுறாரு. வாங்க அவரோட இன்றைக்கி பைக்கில் ட்ராவல் பண்ணுவோம். இங்கே பைக்கு ரெண்டல் போட்டிருக்காங்க. இந்த பைக்ஸ் எல்லாம் ஃபார் ரெண்ட்டு. எவ்வளோன்னு போட்டில் போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள், அதையும் காட்டுறேன். நோவா பைக் வந்து நோவா வந்து ஹண்ட்ரட் டாங்கு, அதாவது ஒரு லட்சம் டாங்கு. ஹோண்டா வந்து ஏர்பிளேட் ஹோண்டா வந்து நூற்றி ஐம் அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாங்கு. இது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது நோவா, இது வந்து நூறு டாங்கும், இது வந்து நூற்றி ஐம்பது டாங்கும். மக்களே, நாம் இப்போ வந்து இங்கே பைக் எடுத்திருக்கோம் ரெண்ட்டுக்கு. இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த நம்ம போட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். இதான் நம்ம பைக்கு, பைக் எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க போகலாம். லெஃப்ட்டு ம் லெஃப்ட்டு. மக்களே, போகிற வழியில் இதை பார்த்தோம், ஒரு தாமரை குளம். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரூட்டு ரூட்டை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே ஏறுங்க பறிச்சிட்டு இருக்காங்க தாமரை. இலையோட இருக்கு. நாம் இப்போ டூ வீலர் எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கோம். அங்கே தான் ரைட். ஹாய், இந்த இடத்த பாருங்க, வில்லேஜுக்குள்ளே வந்துட்டோம். செம்மையாக இருக்குது பாருங்க, இயற்கையாக அழகா. இந்த ரோடை பாருங்க எப்படி போயிட்டுருக்குன்னு.
நாற்பது நிமிஷம் போயிட்டு.
நாம் இப்போ Trang An தான் வந்திருக்கிறோம். ட்ராங்கான்குள்ளே டிக்கெட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். ட்ராங்கானோட டிக்கெட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாங்கு. இது வந்து மூணு மூணு லட்சம் டாங்கு கோம்போ. இது வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாங்கு. வாங்க போகலாம். இதில் இதுதான் அந்த எலக்ட்ரிக் கார் டிக்கெட்டு. ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாங்கு. இதான் உள்ளே போகிற ரூட்டு. வாங்க போவோம். நம்ம இங்கே மூணு ரூட் இருக்குங்க. போட்டுகிட்ட போயிட்டு நம்ம எந்த ரூட்டு வேணும்னு செலக்ட் பண்ணிட்டு போகலாம். ஓ ரூட்டு போட்டுக்கு போகிற பாதை இதுதான். ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கும். அண்டர் கிரவுண்ட் மூலியமாக ரோடை கிராஸ் பண்ணி அங்கிட்டு போகிறோம். இதான் போட் ஸ்டேஷன் போகிற பாதை. வாங்க போவோம். இங்கே பாருங்கள், போட்டில் போகிறாங்க. ரூட்டுக்கு போகிற பாதைங்க போயிட்டுருக்கோம். ரூட்டுக்கு அவங்க ஹேட்லாம் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க இங்கே. மக்களே, நம்ம ரூட் த்ரீ செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த போட்டில் இதில் மூணு ரூட் இருக்குது. Route one, route two, route த்ரீன்னு மூணு வெவ்வேறு ஸ்பாட்டுக்கு போகிறது. ரூட் த்ரீ ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் ரூட் த்ரீ தான் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். வாங்க போகலாம். நம்ம கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர், மொத்தம் நாலு பேர் போகிறோம். இதில் இதான் அந்த ரூட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ரூட்டு. போட்டில் போகிறாங்க. இல்லை, நமக்கு எல்லாத்துக்கும் லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தான் போயிட்டுருக்கோம். இதான் அந்த ரூட்டு. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஸ்பாட்டு. நம்ம ட்ராவல் பண்ணுறோம். கையில் தான் பண்ணுறாங்க. இவர் தான் வந்து நம்ம போட்டில் நேம்
Okay. Xin chào.
இவர் தான் நம்ம போட்டில் கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், ஒரு வாத்து எப்படி போய் பாருங்கள் டபக்குன்னு உள்ள. இங்கே பாருங்கள், எல்லாருமே போட்டில் வராங்க. எப்படி வராங்க பாருங்கள். இந்த இடம் ஸ்பாட் பேர் Trang An. இங்கே வந்து மூணு ரூட் இருக்குது. ஸோ நம்ம எந்த ரூட் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மூணாவது ரூட் நல்லா இருக்குன்னு ஹோட்டலில் சொன்னாங்க. அதனால தான் மூணாவது ரூட் செலக்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். வாங்க.
இங்கே பாருங்கள், இங்கிட்ட ஒரு ரூட்டு பிரியுது. அந்த மாதிரி ரூட் டூன்னு நினைக்கிறேன் லெஃப்டில் போகிறது. நாம் ரூட் த்ரீ போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ ரூட் டூவில் வருவோமா, இதுதான் நம்ம பிளானு. தண்ணி லெவல் இந்த ஆங்கில பாருங்கள் எப்படி இருக்குது இந்த ஸ்பாட்டுன்னு.
Này một hả chú?
Hả? Đấy là chuyến hai.
Chuyến hai hả?
This is route
This is route two.
okay, இதுதான் ரூட் டூ வாங்க மக்களே. இந்த நாம் இதுதான் வந்து அந்த மேப்பு. இதில் வந்து மூணு ஸ்பாட் இருக்குது. இதில் வந்து டென்ட்ராங் இருக்குது, ஹேங் டாட். இதுதான் ரூட் டூங்க போயிட்டுருக்கோம். இவங்க what is your name?
Uh, my name is Phát. Minh Phát.
This is Pak from Vietnam.
<laughs> Hello.
Hello, she is
<laughs>
Nhi N H I.
okay.
Yeah.
She is also from Vietnam.
Yes, also.
So they both travel with us. நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க இதில், இந்த போட்டில். எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். வெறுமனே துடுப்பு போடுற சவுண்டு மட்டும்தான் கேட்டுட்ருக்கு. கேளுங்க, எவ்வளோ இயற்கையாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். செம்ம அழகாக இருக்குது. எவ்வளோ போட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு டீம் வந்து முடிச்சு ரூட்டை முடிச்சு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க.
Là kiếm ăn cũng hai trăm.
ஒருத்தவங்க துடுப்பு போட்டுட்ருக்காங்க.
Ừ.
ஹாய், ஹலோ. இங்கே பாருங்க, உட்காந்துக்கவங்க துடுப்பு போடுறாங்க.
Hello.
Hello
Hello.
Hello, நம்மளும் துடுப்பு போட்டுட்ருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
Cái giữa ngang
முதல் ஸ்பாட் வருதுங்க, ஒரு டெம்பிள்.
Người ta sinh năm bây giờ có hai sinh cho.
Rồi, những cái từng quay đã được quay rồi.
லொக்கேஷனை பாருங்கள், என்ன அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க லொக்கேஷன். நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்பாட் வரங்க.
Đấy, bây giờ về là mới mình là hai tiếng cộng với mình lên điểm đền chùa nó vào ba tiếng.
இங்கே ஒரு டெம்பிள் இருக்கான், வாங்க அதான் பார்க்க போகிறோம்.
Ủa ý là có dừng đây lâu chú? Dừng đây bao, bao, bao lâu?
Hả?
Dừng đây bao lâu?
À bên
ஏய், எவ்வளோ ஃபிஷ்ஷு பாரு.
ஐயோ, இங்கே பாருங்கள் எவ்வளோ மீனுன்னு, எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பாருங்க.
Ồ. Ra ngoài này hả?
எவ்வளோ எவ்வளோ மீன் பாருங்க இந்த இடத்துல. மக்களே, இங்கே ஒரு டெம்பிள் இருக்கு. டெம்பிள் பார்க்க தான் வந்திருக்கிறோம். போட் ஸ்பாட் பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ போட் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. டெம்பிள் இருக்கு. இங்கே உள்ளே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க இந்த கோயில். உங்கள் சாமி இதெல்லாம். பாருங்க, கேவுக்குள்ளே போகிறாங்க இப்போ தான். மக்களே, நாம் இப்போ வந்து ஒரு கேவுக்குள்ளே போகிறோம். நெருப்புக்கு போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு கேவுக்குள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள் இந்த குகையை. நேற்று போன மாதிரியே தான் குகை,
Anh biết hang này như nào không?
செம்மையாக இருக்குது.
Xưa. Không, nói thật, ngày xưa người nhau. Người ta đột quỵ ở đây.
எப்படி இருக்கு பாருங்க இந்த குகை.
Người ta đánh nhau ở đây mà. Chú nhở, ngày xưa ở đây người ta đánh nhau đúng không chú?
Đây là mình chỉ coi là phòng ngự thôi.
இந்த கிலோமீட்டர் இந்த குகை வந்து ஒரு கிலோமீட்டராங்க. ஒரு கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணணும் இந்த குகைக்குள்ளேயே.
À, chụp ảnh ngày xưa nó vùng núi nhiều, các vua chúa ông
எப்படி இருக்குது பாருங்க இந்த spot. ஃபுல்லாக ஃபுல்லாக லைட்டிங் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க.
này là lấy hang động làm cung điện,
Dạ.
lấy dòng sông để làm đường thủy, lấy núi làm thành.
ஆஹா, பயங்கரமாக இருக்குது. நம்ம இது கூட தான் கொலை குகைக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம் இப்போ. எப்படி இருக்குது பாருங்க அந்த குகை.
Mình lấy nào thấp.
அப்படியே தலையை முட்டுற மாதிரி தான் இருக்குது குகை. அப்படி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. லாங்கஸ்ட் குகைங்க, ஆல்மோஸ்ட் ஒரு கிலோமீட்டர் அந்த குகை. இந்த குகையில் நம்ம ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அது பாருங்கள், சுண்ணாம்பு பாறை இது அப்படியே அப்படியே வந்து உருகி உருகி கீழே ஊற்றி கீழே வரைக்கும் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்கள்.
Này nhũ này, nhũ này, đẹp quá.
மொத்தம் வந்து இந்த ரைடு வந்து மூணு மணி நேரம்.
À sờ sờ bút tiền rồi.
நம்ம பத்து மணிக்கு ஆரம்பித்தோம், ஒரு மணிக்கு முடியும்.
Rồi cái mất
Head down, head down.
Head down.
Ồ, hết rồi.
இருட்டில் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்ருக்கேன்.
Này.
இங்கே பாருங்கள், போட் வந்து டேர்ன் பண்ணுது. உள்ளேயே உள்ளே ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குங்க. டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கோம். இது எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள் இந்த குகை. அப்படியே திரும்பி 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 உள்ளே உள்ளே போயிட்டுருக்கு. அவ்வளோ வந்து தலையே முட்டுற மாதிரி இருக்குங்க இந்த குகை. நேற்று போன குகையெல்லாம் குட்டி குட்டி குகை தான். இன்றைக்கி இது வந்து ஒரு கிலோமீட்டர் அந்த குகை.
Dạ.
அங்கே அது சொல்ல போகிறதுக்காக உடச்சி விட்ருக்காங்க அடியில். வாவ், வெரி நைஸ் எக்ஸ்பீரியன்ஸுங்க. நின்பிங் வியட்நாம் வந்தால் நின்பிங் வாங்க. நின்பிங் வந்தால் இந்த Trang An வந்துடுங்க இந்த ஸ்பாட்டுக்கு. Trang An இந்த ஸ்பாட்டு இது வந்து ஃபுல்லாக டனலுக்குள்ளேயே கூப்பிட்டு போகிறாங்க போட்டிங்கில். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐயோ பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம். அப்படியே ஒரு திகில் திகில் விட்டுற இடமா தான் இருக்குது. நம்ம எந்த மூவிலையுமே இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ பயங்கரமாக இருக்குது இந்த இடம். இந்த மேலெல்லாம் நாம் இந்த டனலில் நெருக்கி போய் ஆல்மோஸ்ட் பத்து நிமிஷம் ஆச்சு ட்ராவல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இதிலே தான் போயிட்டுருக்கோம். உண்மையிலே ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸுங்க. கண்டிப்பாக வாங்க.
Đi lá đâu chú?
நம்ம ஆல்மோஸ்ட் வந்து குகையோட எண்டுக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், வெளிச்சம் தெரியுது. ஒரு கிலோமீட்டருங்க இந்த குகை. கிட்டத்தட்ட நம்ம வந்து இருபது நிமிஷமாக இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம். உண்மையிலே பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு.
அங்கே பாருங்கள், வெளியில் வெளிச்சம்லாம் தெரியுது. குனிஞ்சு தான் போகணும். மெத்தோம் மெத்தோன்னு சொல்கிறாங்க. ஒரு வித்தியாசமான அனுபவங்க லைஃப்பில். லைஃப்பில் ஒரு கிலோமீட்ரு ஒரு குகைக்குள்ளே துடுப்பு போட்டு வர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். உண்மையிலேங்க அருமையான அனுபவம். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வியட்நாம் வாங்க. வியட்நாம் வந்து நின்பிங் வந்து இந்த Trang An ஸ்பாட்டுக்கு வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்னுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கிலோமீட்டர் வந்து குகைங்கிறதெல்லாம் லைஃப்பில் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஸ்பாட்டு இதுதான். அந்த குகை. இதுக்குள்ளேருந்து தான் வரோம் வெளியில். அந்த குகைக்குள்ளேருந்து தான் வெளியில் வந்துட்டுருக்கோம். வெளியில் வந்தால் இந்த பாருங்க ஸ்பாட்டை எப்படி இருக்குன்னு, என்ன ஸ்பாட்டு பாருங்கள்.
À, lờ lờ đi rồi.
இந்த ஸ்பாட்டு இங்கே பாருங்கள் எப்படி போகிறோம் பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த லொக்கேஷனு பார்க்க. ஒரு ஓடைக்கு நடுவில் போகிற மாதிரி ஒரு ஃபீலு. ரெண்டு சைடும் வந்து புல்வெளி. யோசிச்சு பாருங்கள், அந்த பாறை குகைக்குள்ளே போன ஒரு கிலோமீட்ரு இங்கிட்ட அங்கிட்டு பாறை கீரை விழுந்திருந்தா அவ்வளோதான், உள்ளே மாட்டியிருப்போம். அப்படிப்பட்ட இடம் தான் இது. மோஸ்ட் த்ரில்லிங் ஸ்பாட், என் லைஃப் டைம் அட்வென்ச்சர் இது. செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக வியட்நாம் வாங்க, நின்பிங் வாங்க, இந்த Trang An boat ride வாங்க. சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் இந்த இடத்த எப்படி இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் இன்னொரு குகைக்கு போக போகிறோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பக்கத்தில் போய் கன்டினியூ பண்ணுறேன்.
Nhà nhà kia có ai ở không chị?
இது வந்து ஆள் அவ்வளோவா இல்லைங்க உள்ள.
கீழே ஃபுல்லாக கோரல்ஸ் இருக்கு.
ஆ ஃபுல்லாக கோரல் தாங்க இருக்குது கீழே. காட்டுறேன் பாருங்கள்.
இந்த காலை கட் பண்ணிடுறேன் காலை.
அடுத்த குகை ஸ்பாட்டு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் இந்த இடம்.
À,
வெறும் இந்த வண்டோட சத்தம் மட்டும் தான் கேட்குது. மக்களே ஒரு இன்ஃபர்மேஷனு, இந்த காங்ஸ் கிங் காங் ஸ்கல் ஐலாண்ட்னு ஒரு மூவி வந்தது இல்லையா, அது வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. நேற்று சொன்னேன் இல்லையா, கிங் காங் மூவியில் இந்த இடம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அது ஷூட் பண்ண இடம் இதுதான். இதுதான் ஸ்பாட்டு. யாராவது பார்க்கலன்னா பாருங்கள். கிங் காங் ஸ்கல் ஐலாண்ட்னு ஒரு மூவி இருந்தது.
thế không đi ở trên cây kìa. Hay là cái cục cái màu đen?
Kong the skull island, Kong the skull island.
Bướm, bướm, bướm rất là áo.
Đó, cái bao bướm rồi đó.
Tunnel வந்துருச்சு.
Không, phải bướm cúc phương cơ.
ஆ ரெண்டாவது போதும்.
அடுத்த டனல்
அடுத்த டனல் வந்துருச்சு. இது வந்து நானூறு metre.
ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்.
Hong Van Van cave, Hong Wang Van cave.
Lại đi ngang nữa nhỉ?
இது வந்து நானூறு மீட்ருங்க, பார்த்துக்கோங்க. அது முதல்ல வந்து ஆயிரம் மீட்ரு, இது நானூறு மீட்ரு, நெருக்கி அரை கிலோமீட்ரு இது. இதுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். இருட்டாயிருச்சு, இதுக்கு மேலே உங்களுக்கு கன்டினியூ பண்ண முடியாது. ஸோ நாம் போயிட்டு டனலோட அந்த எண்டில் திரும்பி உங்களை கனெக்ட் பண்ணுறேன்.
Làm yêu mấy ngày cũng được.
மக்களே, இந்த குகைக்குள்ளே போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தி குகை மாதிரி இல்லை, இது நானூறு மீட்ரு தான். நம்ம ஏற்கனவே ஒரு கிலோமீட்ரு உள்ள குகையை பண்ணோம். ஆக்சுவலாக என்னென்னா, முதல்ல வந்து நான் வந்து கேமராவில் எடுத்திருந்தேன், அதனால் ரொம்ப டார்க்காக இருந்தது. அதனால் உங்களுக்கு இந்த குகையை ஃபுல்லாக காட்டணும்னு இப்போ மொபைலில் எடுத்துருக்கிறேன். மொபைலில் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக பக்காவாக காட்டுது காட்டுறது பாருங்கள். இதில் வந்துங்க ஃபுல்லாகவே இது வந்து லைம்ஸ்டோன், அதாவது சுண்ணாம்பு பாறை தான் இது ஃபுல்லாகவே. அவ்வளோ அழகாக இருக்குங்க, அழகாக குடஞ்சி பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இதில் என்ன பியூட்டினா, இதுக்குள்ளே ஃபுல்லாகவே எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்து லைட்டும் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த குகையை பாருங்கள், அங்கே மேலே எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாக. இப்போ நான் வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணுறேன் இதை, ஏன்னா உங்களுக்கு வெளிச்சமாக காட்டணுங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ முந்தி குகை வந்து டார்க்காக இருந்தது, அதனால் இது மொபைலில் இப்போ காட்டுறேன். இங்கே பாருங்கள், மேலேருந்து எப்படி எப்படி தொங்குது பாருங்கள் சுண்ணாம்பு. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கங்க இதை. இது எப்படி குடஞ்சி பண்ணாங்கிறது, இது நேச்சுரலாக க்ரியேட் ஆனதா இல்லை கவர்மெண்ட் க்ரியேட் பண்ணாங்களான்னு தெரில. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. தண்ணியும் இதுக்குள்ளே அழகாக ட்ராவல் பண்ணுது. போட்டில் அழகாக நம்ம ட்ராவல் பண்ண மாதிரி இருக்குது. உள்ள நல்லா சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த போட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுத்து தான் கூப்பிட்டு போகிறாங்க. இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு, அப்படியே திகில் கிளப்புற கொலைய குகையாக தான் இருக்குது. உண்மையிலேயே வியட்நாம் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடம், கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு போட்டிங்குடைய அருமையான எக்ஸ்பீரியன்ஸ், ப்ளஸ் இந்த குகைக்குள்ளே போய் பார்த்துட்டு வர்றது அவ்வளோ நல்லாயிருக்கு. ஆல்மோஸ்ட் குகையோட எண்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள். வெளிச்சம், சூரிய வெளிச்சம் கிடைக்கிது வெளியில். ஆக்சிஜன்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உள்ளே சுவாசிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா சுற்றி க்ரீனிஷாக இருக்குனால நல்ல ஆக்சிஜன் லெவல் சூப்பராக இருக்குங்க இந்த இடத்துல. அதனால் கண்டிப்பாக வியட்நாம் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், வெளியில் மலைகள் இயற்கையாக எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். செடி கொடிகள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த இடம். ஸோ வியட்நாம் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இது Trang An, இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே மக்களே, நாம் வந்து இதோட வந்து இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். இதோட கண்டினியூட்டியை அடுத்ததில் பார்ப்போம். ஏன்னா இது ரொம்ப ஜாஸ்தி போயிட்டுருக்கு. ஸோ இதோட இங்கே முடிச்சுப்போம். இந்த ஓடையில் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வியட்நாம் பற்றி தெரிஞ்சுப்பாங்க, இந்த இடத்த பற்றியும் தெரிஞ்சுப்பாங்க. அறந்து அதனால் மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. அதே மாதிரி இதுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தாலும், முக்கியமாக ஏதாவது கமெண்ட் இருந்தாலும் பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போட்ட அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். ஸோ இதை நம்ம முடிச்சுப்போம். பாய் மக்களே. நம்ம போட்டில் வந்து இந்த டெம்பிள் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். மலை அடிவாரம் போட்டில் போகிறாங்க. ஹாய்.
அப்படியே உள்ளே போவோம் இந்த டெம்பிள்குள்ளே. Hi to all. Two வீலரில் போயிட்டுருக்கோம். பாருங்க, ரோட்டை பாருங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். சிலைகள் வச்சுருக்காங்க. ஒரு புத்தர் கோவில் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன், அதுதான் போகிறோம். ஆர்கிடெக்சரே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. இங்கே ஒரு பகோடாவோட மாடல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பாருங்க, எப்படி பாருங்க உள்ளே இருக்குது. இதுதான் வந்து சாப்பிட்றாங்க.